நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் நியமனத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குளறுபடிகள், போராட்டங்கள், அழுகுரல்கள் அப்படின்னு தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன தீர்வு செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. முதல்ல ஒன்று சொல்லிக்கணும், பல ஆண்டுகளாக போராட்டம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த தேர்வு இன்னொரு தேர்வு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் பார்த்திங்கன்னா தேர்வு வைங்க அப்படின்னு சொல்லியும் பல ஆண்டுகளாக தேர்ச்சி பெறாத தற்போது தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய, சரிங்களா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பல ஆண்டுகளாக தோல்வியுற்று க இறுதியாக தேர்ச்சி பெற்றிருக்கிறவங்க தேர்வு வைங்க அப்படின்னு சொல்லியும் தொடர்ந்து அவங்களும் இப்போ தொடர்றாங்க அந்த போராட்டத்தை. சரிங்களா, தேர்வு வைங்க, இன்னொரு தேர்வு வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பல ஆண்டா பல ஆண்டுகளாகி தேர்ச்சி பெற்று பல ஆண்டுகளானவங்க, முதல்ல தே தேர்ச்சி பெற்றவங்க அவங்க வந்து போட்டித் தேர்வு கூடாது அப்படின்னு சொல்லி வயது வரம்பை தளர்த்தணும்னு சொல்லி போராடிக்கிட்டு வராங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த போராட்டங்களை பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது, அந்த போராட்டத்துக்கு உண்டான பதில் என்ன, எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, யார் போராட்டம் செஞ்சாலும் என்ன பிறண்டாலும் முரண்டாலும், அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காக்கா உட்கார்றதுனால பனம்பழம் விழுறதில்ல, பனம்பழமாக தானாக விழுந்தால் தான் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ போராட்டங்கள் செய்தாலும் அதுக்கு உண்டான தீர்வு, ஒரு பணி நியமனம் மேற்கொள்வதற்கான உறுதியான முடிவு எடுக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு உண்மை. இது காலம் தாழ்த்தி அப்படியே போய்கிட்டே இருக்குது. சட்ட சிக்கல் இருக்குது, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அப்படியே போய்கிட்டே இருக்குது. யாருக்கு பணி நியமனம் மேற்கொள்கிறது தெரில. இவங்க கேட்டால் அவங்க சொ இப்படி நியமனம் செய்யுங்க, அவங்க இப்படி நியமனம் செய்யுங்க, வழக்கு தொடர்ந்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டி போய்கிட்டே இருக்குது. அதனால் இந்த ஒரு பழமொழி தான், அதாவது உழைத்தவர்களுக்கு வந்து அது வந்து பனம்பழத்து மேலே உட்காந்த காக்கா மாதிரி இந்த போராடக்கூடியவர்கள் அவர்களுக்கு வந்து தெரியுறாங்க. அதுதான் சொல்லுவாங்க, காக்கா உட்கார்றதுனால பனம்பழம் விழுறதில்ல, பனம்பழமாக தானாக எப்போ விழுதோ அப்போ தான் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
பாராளுமன்ற தேர்தல் எதிர்நோக்கி இருக்க, ஏதாவது செய்வாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இந்த தேர்ச்சி பெற்றவர்களிடையே மிகுந்த எதிர்பார்ப்பாக இருக்குது. பல ஊடகங்கள் சப்போர்ட் பண்ணுது, இது ஒரு பக்கம். ஆசிரியர் பற்றாக்குறை பற்றாக்குறை அப்படின்ட்டு என்ன தான் செய்ய போகிறாங்க, எப்போ முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக இது நீண்ட நாட்களுக்கு தொடராது அப்படிங்கிறது தெரியுது. சரிங்களா? நன்றி நண்பர்களே. அடுத்தடுத்த தகவல் உங்களுக்காக விரைவில் பகிரப்படும். நன்றி.